ஏய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
அவருக்கு பதில் சொல்லிட இந்த அணியில இருந்து கவிஞர் மலைச்சாமி அவர்கள் வருகிறார்.
என் அன்பு சொந்தங்களே, தலைப்பு கொடுத்திருக்கிறீர்கள், குடும்ப உறவுகளை பெரிதும் மேம்படுத்துவதில் பொறுப்பேற்க வேண்டியது பெரியவர்களா இளைஞர்களா என்று சொல்லுகிறார்கள். உண்மையில் இன்றைய காலத்தில் குடும்பங்கள் குடும்பமாக இருக்கிறதா? என்னுடைய முதல் கேள்வி. குடும்பங்கள் குழப்பம் நிறைந்ததாகத்தான் இருக்கிறது.
குடும்பத்துல குழப்பங்கள் நிறைஞ்சு இருக்கு.
காரணம் என்ன
சொல்லுங்க?
அன்புக்கு அடிபடியாத அம்மாவின் சொல் கேட்காத பிள்ளை ஒரு பக்கம், தந்தைக்கு உதவாத தந்தை தகப்பனினுடைய சொல்லை கேட்காத மறுகுழந்தை செய்யும் செயல்கள் மறுபக்கம், நல்ல ஆசானுக்கு கீழ்ப்படியாத தத்துவங்களை ஏற்றுக்கொள்ளாத மாணவன் என்ற ஒரு மகத்துவத்தை கெடுக்கின்ற இளைஞர்கள் மறுபக்கம்.
ம் ம்
இப்படி இருக்கும்போது குடும்பம் குடும்பமா இருக்குமா? என் அன்புக்குரிய பெரியவர்களே, குடும்பம் என்பது என்ன? குடும்பத்தினுடைய ஆழம் எது என்ன தெரியுமா? அழகாய் சேர்த்து வைத்த அம்மாவின் அரவணைப்பு பத்து மாதம் தான் என்று நீங்கள் நினைத்திருந்தால் அந்த கரு அவர்களுக்கு பத்தாயிரக்கணக்கான வருடங்களுக்கு மேலான வலியை கொடுக்கும். தந்தையினுடைய உடல் உழைப்பும் உயர்வும் வியர்வையும் தந்து உயிர் ஊற்றி சுரங்க வைத்திருக்கிறது நீங்கள் எண்ணியிருந்தால், இளைஞர்களே, உங்கள் தந்தை மிகப்பெரிய ஆன்மாவினுடைய உச்சத்தின் கடவுள் என்பதை மறந்துவிடக் கூடாது.
ம் அருமை.
அப்படிப்பட்ட கடவுள்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்காத தலைமுறை என்றால் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் உங்களால் தான் குடும்பம் குடும்பமாக இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அன்னைக்கு ஒரு வசனம் எழுதி போட்டாங்க என்னுடைய பள்ளிக்கூடத்துல, பிரம்பை கையாலாகாத தகப்பன் தன் மகனை பகைக்கிறான் என்று.
என்ன வசனம்? ம்
பிரம்பெடுத்த அப்பா அடிப்பாரு. எங்க அப்பா சொல்லுவார், நடுவர் அவர்களே, இல்லை நீ வேணா கிழிஞ்ச சட்டை போட்டிருக்கலாம், நீ வேணா ஓட்ட டவுசர் போட்டு நீ ஒரு ஓட்டாண்டியின் மகனாக இருக்கலாம், ஆனா உனக்குள்ள இருக்கிற திறமையும் உன்னால படிக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் ஜெயிக்க முடியாத. ஆசிரியருக்கு கீழ்ப்படி, தாயினுடைய தந்தையுடைய பேச்சை கேளுன்னு சொன்னாரு. கேட்டு இன்னைக்கு மேடைக்கு வந்தேன்.
ம்
இன்னைக்கு அந்த தாயையும் தந்தையையும் தவிக்க விட்டு அனாதை ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் தான் தன்னுடைய சுய தேவைக்காக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
ம்
இதுல எங்க நீங்க குடும்பத்தை வளர்க்க போறீங்க? எங்க குடும்பத்தை நீங்க வந்து பொறுப்பெடுத்துக்க போறீங்க? பொறுப்புனா என்னங்க? ஒரு குடும்பத்தினுடைய ஆழ மரம் இது தெரியுமா? ஆழ விழுதுகளை பற்றி சொன்னார்கள் அண்ணன் பேசும்போது. ஆழத்தினுடைய மரத்தினுடைய வேர் என்ன தெரியுமா? அம்மா என்னும் கருவறை தாண்டி, அப்பா என்னும் தகுப்பறை தாண்டி, அதிலே வரக்கூடிய தாத்தா பாட்டு என்னும் விழுதுகளை தாண்டி, அங்கே விதைத்து வைக்கப்பட்ட நெல் கரு விதை நீ என்றால் இளைஞனே இந்திய தேசம் உன்னை எதிர்நோக்கி காத்திருக்கிற வா அப்படின்னு கூப்பிடுற ஒரு பக்கமா இருந்தாலும், வீட்டுக்காக உங்க அப்பாவுக்காக உங்க அம்மாவுக்காக உழைக்கவான்னு கூப்பிட்டா உழைக்க என்னைய போய் வெயில்ல போய் வேலை பார்க்க சொல்ற, நான் உன்ன மாதிரி எண்பது காலம் தொண்ணூறு காலத்துல பிறந்துட்டு வந்திருக்கேனா அப்படின்னு கேட்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிறார்கள்.
ம்
நடுவர் அவர்கள்,
இல்ல, இன்னைக்கு இளைஞர்கள் உழைக்க மறுக்கிறார்களா?
உண்மை. ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாது என்று சொல்வார்கள். அந்த ஐந்தில் போடுகின்ற விதை பெரியவர்கள் சொன்ன தத்துவத்தை நீங்கள் கேட்டிருந்தால் இன்னைக்கு இந்திய நாடு மட்டுமல்ல, உலகத்தில் தலை சிறந்த குடும்பங்கள் கூட்டு குடும்பமாக வாழ்கிறது என்ற தத்துவத்தை முன்வைத்திருக்கும் ஒரே நாடு இந்திய தேசமாகத்தான் இருந்திருக்கும். அதற்கு முன் உதாரணம் நம் தமிழ்நாடாகத்தான் இருந்திருக்கும். அதுக்கு ஒரே காரணம், நாம் எல்லோரும் கூட்டு குடும்பம், அன்பு, உறவு, பண்பு, பாசம் என எல்லாவற்றையும் அரவணைத்துக் கொண்ட ஒரு அமைப்பாக இருந்திருக்கும் என்பதுதான். இதெல்லாம் நீங்க விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் பெரியவங்களை போய் குறை சொல்றது குறை சொல்றது வந்து மிகப்பெரிய தவறு. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகளினுடைய ஆடம்பர வாழ்க்கைக்கு அழிவு பாதை என்பது பெரியவர்களினுடைய சொல்லை மதிக்காதது காரணம்தான். உண்மையில் ஒரு குடும்பம் மிகச்சிறந்த ஒரு மேம்பட வேண்டும் என்றால் பெரியவர்களினுடைய அறிவுகளையும் அவர்களுடைய தத்துவங்களையும் அவர்களுடைய சொன்ன கனவு வார்த்தைகளையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் குடும்பம் குடும்பமாக இருக்கும். அதில் மிகவும் பங்கெடுத்து அதில் பொறுப்பேற்க வேண்டிய கடமை இளைஞர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நூறு இளைஞர்களை தாருங்கள், வலிமை மிக்க தேசம் என்று மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார். இதை சொல்லி முடிக்கிறேன் நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
நீங்கள் நூறு இளைஞர்களை தர வேண்டாம், மாறாக பத்தே பத்து பெரியோர்களை இந்த நாட்டிற்கு கொடுத்து பாருங்கள்.
ம்
ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் தத்துவத்தில் சிறந்த மேதையாக, குடும்பத்தில் சிறந்த மனிதனாக மாற்றி வாழ்ந்து காட்டப்படுவார்கள். இதை மறுக்கவே முடியாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு என்று சொன்னார்கள். இந்த குரல் இன்றைய தலைமுறை இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு சமர்ப்பணம் நடுவர் அவர்களே. உண்மை அவர்களுக்குத்தான் சமர்ப்பணம். நீங்கள் தீயால் பெரியவர்களினுடைய வார்த்தைகளை உதாசீனப்படுத்தும் பொழுது உங்களை வழிநடத்தக்கூடிய தடிவாங்கி இருக்கக்கூடிய தடுமாற்றம் இல்லாதிருக்கக்கூடிய கோலை நீங்கள் உடைத்து எறிந்து பாதாளக்குழி வீழ்வதற்கு சமம். நீங்கள் பெரியவர்களை புறக்கணித்து விட்டால் நாளை நீங்கள் பெரியவர்களாகும் பொழுது உங்களை எதிர்கால தலைமுறை பிள்ளைகள் புறக்கணித்து விடும் என்று கூறி,
அருமை அருமை.
மண்ணே மாமணி என்றாலும் கூட மனதிற்கு பிடித்த மணிகள் எல்லாம் நான் பார்க்கும் கண்மணிகளாகிய இளைஞர்கள் தான் தெரிகிறார்கள் என்று சொன்னால், பத்து மாதம் என்னை தூக்கி வளர்த்த என் அம்மாவும் பைத்தியக்காரன் என்று பெயர் கொடுத்த எனக்கு சமூகமும் இந்த சமூகத்திலும் என்னை மனிதனாக மாற்றியது நடுவராகிய உங்களுடைய சொல்தான் அல்லவா? நீங்கள் ஆளுமையில் மூத்தவர்கள் அல்லவா? வயதில் மூத்தவர்கள் அல்லவா? தந்தையின் ஸ்தானம் அல்லவா? என்னுடைய தகப்பன் ஸ்தானத்துக்கும் மேலான ஆசானின் ஸ்தானம் அல்லவா? அந்த ஸ்தானத்தில் உங்கள் பேச்சை கேட்டதால் இன்றைய தேசத்தில் இன்றைய நாளில் நான் மேலோங்கி நிற்கிறேன். அதுபோல் ஒவ்வொரு வீட்டிலும் பெரியவர்கள் சொல்லை இளைஞர்கள் கேட்டால் நிச்சயம் குடும்பம் சிறப்பாக இருக்கும். உண்மையில் குடும்பத்தை பெரிதும் மேம்பட பொறுப்பேற்க வேண்டிய கடமை கட்டாயம் இளைஞர்களுக்குத்தான் உண்டு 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 என்று கூறி வாய்ப்பமைத்ததுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் மலைச்சாமி மலை அருவி போல தன்னுடைய பேச்சை தந்தார். பெரியோர்கள் சரியாகத்தான் வழிநடத்துகிறார்கள். பெரியோர் பேச்சை இளைஞர்கள் கேட்பதில்லை கேட்பதில்லை. கேட்டால் உங்கள் நிலை உயரும், உறவுகள் மேம்படும் என்று சொல்லி அழகாக பேசி அமர்ந்திருக்கிறார்.